ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலினா ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள்.
இப்படி annamalai அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பா நிகழ்த்திருக்காரு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஏடிஎம்கே கூட்டணியை பத்தி, கூட்டணி அரசாங்கத்தை பத்தி, திமுகவோட கபட நாடகத்தை பத்தி, சூடு சொர்ணையற்ற காங்கிரஸை பத்தி சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. அத்தனைக்கும் மேல பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களோட மனசாட்சியா இன்னைக்கு பேசியிருக்காரு. அதை பத்தி தான் அந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். குறிப்பா annamalai அவர்கள் இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜரானாரு. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai அவர்கள் டிஎம்கே ஃபைல் வெளியிட்டார்ல, அதுல டிஆர் பாலுவோட சொத்து மதிப்பை வெளியிட்டாரு. உடனடியாக டிஆர் பாலுவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னது, என் சொத்து மதிப்பை இவ்வளவு குறைத்து மதிப்பு விட்டு வெளியிட்டீங்களா அப்படிங்கிறதுனால அவர் வந்து நீதிமன்றத்தில் மானநஷ்ட வழக்கை போட்டாரு. மானமே இல்லாதவங்க மானநஷ்ட வழக்கு போடுறாங்க. அதை annamalai அவர்கள் அன்னைக்கே சொன்னாரு, எப்பா இந்த வழக்கை சந்திக்க நான் தயாரா இருக்கேன். டிஆர் பாலுக்கு சவால் கூட விட்டாரு. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வந்து மக்கள் மத்தியில் விசாரணை முடிவுகள் வரும்போது டிஆர் பாலு முழுக்க முழுக்க அம்பலப்பட்டு நிப்பார் அப்படின்னு annamalai அவர்கள் துணிச்சலா இந்த வழக்கை எதிர்கொண்டுட்டு இருக்காரு. ஆனா ஒரு வாட்டி கூட ஆஜராகாம டிஆர் பாலு புறமுதுகிட்டு ஓடிட்டு இருக்காரு. இதை மென்ஷன் பண்ணி இன்னைக்கு annamalai அவர்கள் டிஆர் பாலுவை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே ஃபைல் வெளியானதும் இல்லாத மானம் போனதாக கூறி, என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, இல்லாத மானம் போனதாக கூறி திமுகவின் டிஆர் பாலு அவர்கள் தொடர்ந்த மானநஷ்ட வழக்கில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகினேன். ஆனால் வழக்கம் போல திரு டிஆர் பாலு அவர்கள் இன்று ஆஜராகவில்லை. இத்தனைக்கும் இந்திய தினத்தை அவர் குறிப்பிட்டு கேட்டிருக்கார் அப்படின்னு. அதாவது இன்னைக்கு நான் ஆஜராகிறேன் அப்படின்னு வீராப்பா பேசிட்டு இன்னைக்கு புறமுதுகிட்டு ஓடி இருக்காரு. அடுத்து பாருங்க, சாராய ஆலை நடத்தி விவசாயிகள் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கும் போது போகாத மானம், யாருக்கு கொடுத்தாலும் இவருக்கு மட்டும் மீண்டும் மத்திய அமைச்சர் பதவி தரமாட்டேன் என்று அன்றைய பிரதமரே கூறிய போது போகாத மானம், டிஎம்கே ஃபைல் வெளியானத போது போகிவிட்டதா என்று டிஆர் பாலு அவர்களின் மனசாட்சி கேள்வி கேட்பதால் அவரே தொடர்ந்த மானநஷ்ட வழக்கில் ஆஜராவதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார் போலும் அப்படின்னு annamalai அவர்கள் டிஆர் பாலுவுக்கு சாணியடியே கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே இந்த annamalai அவர்கள் கேட்டிருக்க இந்த கேள்வி, இந்த பதிவெல்லாம் டிஆர் பாலு பார்த்தார்னா, சூடு சொரணை இருந்தார்னா அடுத்த வாட்டியாவது ஆஜராவார் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா திமுக காரனுக்கு எப்பவுமே மான் கராத்தே தான். புறமுதுகிட்டு மான் கராத்தே போடுறதுல திமுக காரனை அடிச்சுக்கவே முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணி பற்றி, கூட்டணி அமைச்சரவையை பத்தி annamalai அவர்கள்ட்ட கேட்க நிறுத்தி நிதானமா ஸ்ட்ராங்கான பதில சொல்லியிருக்காரு. குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியோட சாமானிய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மனசாட்சி annamalai அவர்கள் இன்னைக்கு பிரதிபலித்திருக்காரு. 2026 கூட்டணி ஆட்சி தான்ப்பா. இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணார்ல எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவரே சொல்லியிருக்காரு, ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, மூன்று வாட்டி தமிழ் பத்திரிகைக்கே பேட்டி கொடுத்திருக்காரு. கூட்டணி ஆட்சி தான், பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கின்ற கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எங்களுடைய தேசிய தலைவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் அதை நான் டிஃபெண்ட் பண்ணலைன்னா நான் எதற்காக வந்து காரியகர்த்தாவா இருக்கேன் அப்படின்னு இங்க நிறைய பேர் எனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும், எனக்கு எம்எல்ஏ ஆவனா போதும் அப்படின்னு சிங்சா அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் நான் வந்து நினைக்கிறேன். நேற்று கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதை பார்க்கல எனக்கே வந்து சிரிப்பா இருந்துச்சு. என்ன தெரியுமா சொல்றாரு, 2026 நான் தான்ப்பா சிஎம், யார் வந்து கூட்டணியெல்லாம் நோ கூட்டணி அமைச்சரவே கிடையாது, ஏடிஎம்கே தனி மெஜாரிட்டி ஜெயிக்க போது நான் தான் சிஎம் அப்படின்னு என்னமோ அம்மையார் ஜெயலலிதா அவர்களே போல அப்படியே பேசுறத காண முடிஞ்சுது. குறிப்பா அந்த கூட்டணி அமைச்சரவை அப்படின்னாலே ஏன் அவங்கெல்லாம் பதறாங்கன்னு தெரியல. மிகப்பெரிய ஆளுமையா இருக்க உலகமே கொண்டாடக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 தனி மெஜாரிட்டி, 2019 300 இடங்களை தாண்டி தனி மெஜாரிட்டி. அப்படி இருந்தும் கூட்டணியில் இருக்கிற அனைவருக்கும் மதிப்பு கொடுத்து அனைவருக்கும் என்ன பண்ணாங்க, அமைச்சரவையில் இடங்களும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் இருக்கல, இங்க மக்கள் செல்வாக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆளுமையும் கிடையாது. ஆனா இவங்க வந்து கூட்டணி அரசாங்கம் கிடையாது, நாங்க வந்து தனியாக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னா தொண்டர்கள் ஏத்துவாங்களா? அதுவும் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் ஏசியில் அப்படியே வருவாங்க, காரில் வருவாங்க, போவாங்க, அவங்க வந்து எம்எல்ஏ கூட ஆவாங்க. ஆனால் அந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, இந்த கட்சிக்காக அடிப்படையில் கட்சியை நேசித்து தங்களுடைய சொந்த வேலையை விட்டுட்டு கட்சி வேலையை பார்க்குறாங்கல்ல, அந்த தொண்டர்களோட ஆசை என்னவா இருக்கும்? நம்ம கட்சியிலேருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்களா, நம்ம கட்சியோட எம்எல்ஏ ஆளுங்கட்சியில் வந்து ஒரு அமைச்சர் ஆவாரா, அதன் மூலமாக மக்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு தொண்டர்களோட அந்த மனநிலையை இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பிரதிபலிச்சிருக்காரு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் பேசையில் 2026 நிச்சயமாக கூட்டணி ஆட்சி தான். அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், அடுத்து டாக்டர் கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், இவங்க எல்லாம் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதையும் ஒரு சில ஆளுமைக்கு உரைக்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிறவங்க கூட, இப்போ பதவியில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுகிற மாதிரி ஸ்ட்ராங்காக பேசுறது இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலை அவர்கள் இப்படி தொண்டர்களோட மனநிலைமையை பிரதிபலிக்கிறதுனால தான் அண்ணாமலை அவர்களாக தொண்டர்கள் இன்னமும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி கேட்குறாங்க. உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் புதுசாக வந்து எங்கெங்கேயோ போறாரு, புதுசு புதுசாக பண்றாரு அப்படின்னு கேட்டோன்னே திமுக ஆட்சிக்கு வந்து எவ்வளவு வருடம் ஆகுது? 4.5 வருஷம் ஆச்சு. இப்ப அவங்களுடைய சாதனைகளை பத்தி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா மக்களை ஏமாத்துறதுக்காக நாடகத்தை டிராமாவை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு annamalai அவர்கள் திமுகவை கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. அடுத்து உதயநிதியை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இது மாதிரி உதயநிதி சொல்றாரு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வலுவான கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டோன்னே annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாநிதி இருக்கார்ல, உதயநிதியோட தாத்தா, அவர் அன்னைக்கு என்ன சொன்னாரு? பிஜேபி எங்க இருக்கு, அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்டார கட்சி அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா அதே தலைவரோட பேரன் இன்னைக்கு பிஜேபியை நினைச்சு கதறிட்டு இருக்காரு. அதுவே பிஜேபிக்கு மிகப்பெரிய வெற்றி, பிஜேபி வலுவான கட்சியா இருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அப்படின்னு annamalai அவர்கள் சரியான பதிலடியை கொடுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸை பற்றி, இப்போ திமுகவில் இருக்கிறவங்க காமராஜரை வந்து அவர் வந்து ஏசி இருந்தால் தான் இருப்பார் அப்படின்லாம் அவதூறு பரப்புனாங்கல்ல, அதை பற்றி கேள்வி கேட்டோன்னே annamalai அவர்கள் காங்கிரஸை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. காங்கிரஸுக்கு சூடு சொன்ன இருந்தா திமுக கூட்டணியை விட்டு வெளியில வரணும். 1967 காலகட்டங்களில் அந்த தேர்தலில் கருணாநிதி காமராஜரை பற்றி பேசிய பேச்சுக்களை பார்த்தா எந்த ஒரு காங்கிரஸ் தொண்டனும் திமுக கூட்டணியை விரும்ப மாட்டான். உண்மையிலே காங்கிரஸ்காரங்களுக்கு சூடு சொர்ண அப்படின்னு ஒன்று இருந்தா, இருக்கான்னு தெரியல, அப்படின்னு ஒன்று இருந்தா திமுக கூட்டணியை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு annamalai அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கையை பத்தி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. கவர்மெண்ட் டீச்சர்களோட அவங்க போராடிட்டு இருக்காங்க, பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துவான்னு சொன்னாங்களே அப்படிங்கிற கேள்விக்கு annamalai அவர்கள் ரொம்ப தெளிவான பதிலடியை கொடுக்கிறாரு. திமுக 511 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை பற்றி திமுக வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு திமுக 20 விழுக்காடு வாக்குறுதியை கூட சரியா அவங்க வந்து நிறைவேற்றலை அப்படிங்கிற உண்மையும் annamalai அவர்கள் போட்டு உடைச்சிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. திமுக காரனுக்கு சவால் விடுறாரு. எப்பா பாரதிய ஜனதா கட்சியோட 2014 தேர்தல் அறிக்கையை நீ எடுத்துட்டு வா, 2019 தேர்தல் அறிக்கையை எடுத்துட்டு வா, அதுல பாரு எந்தெந்த விஷயங்களா பாரதிய ஜனதா கட்சி சொல்லி இருக்கு, எதை நிறைவேற்றலை அப்படின்னு நாங்க திமுக அந்த எதை நிறைவேற்றலை அப்படின்னு நாங்க சொல்றோம், உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு annamalai அவர்கள் திமுகவுக்கு சவாலே விடுறாரு. ஆனா இதை பத்திலாம் திமுக காரங்க பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா பேச மாட்டாங்க. எல்லாமே ஸ்டிக்கர், எல்லாமே விளம்பரம் மட்டும்தான் இந்த திமுக அரசாங்கத்தில் இருக்கு அப்படிங்கிறத annamalai அவர்கள் இன்னைக்கு தோல் உரிச்சு காட்டியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, annamalai அவர்கள் இன்னைக்கு அவருடைய சமூக வலைதளத்துல மிக முக்கியமான பதிவுகளை போட்டிருக்காரு. உண்மையிலே மிக பிரதானமான பதிவு. திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி அருகே கடந்த சனிக்கிழமை அன்று சாலையில் நடந்து சென்ற 10 வயது சிறுமியை வாயை மூடி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த சிசிடிவி காட்சிகள் நெஞ்சை பதபதைக்க வைக்கின்றது. குற்றம் நடந்த 5 நாட்கள் கடந்தும் இன்னும் குற்றவாளி கைது செய்யவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு annamalai அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதாவது மதிவதனியை பத்தி ஒரு டிபேட்ல ஒருத்தர் பேசினார், அவர் நைட்டோட நைட்டா கைது. கருணாநிதி சிலையில எங்க தார ஊத்திட்டாங்க ஒரு டாக்டர், அவர் உடனடியாக கைது. ஆனா ஒரு சிறுமியை கடத்திட்டு போய் சிசிடிவி காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகள் இருந்தும் 5 நாளாச்சுங்க, இது வரைக்கும் கைது பண்ணல அப்படிங்கிறத annamalai அவர்கள் சுட்டி காட்டி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு துறை டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்கள் அவருக்கு வழங்கப்பட்ட வாகனத்தை வந்து எந்த காரணமும் கூறாம திரும்ப பெற்றதால் அவர் என்ன பண்ணியிருக்கார், தன்னுடைய வீட்டில இருந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நடந்தே போயிட்டு இருக்க காட்சியை வெளியிட்டு annamalai அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ஏன்னா நிறைய இந்த மதுவை ஒழிக்கிறதுல, இளைஞர்களை சீர்படுத்துறதுல, கஞ்சாவை ஒழிக்கிறதுலாம் அவர் ரொம்ப முனைப்பா செயல்பட்டு இருக்காரு. அப்படி செயல்பட்டா இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்குமா, அதனாலதான் காரை பிடுங்கிட்டாங்களோ அப்படின்னு annamalai அவர்கள் வலுவான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. annamalai அப்படின்னாலே மாசு தாங்க. annamalai அவர்கள் பேசினாதான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உறுதியான விஷயம். இன்னைக்கு annamalai அவர்கள் கொளுத்தி போட்ட அனைத்து விஷயமும் பத்திக்கிட்டு எரிய தொடங்கியிருக்கு. இங்க இருக்கின்ற மீடியாக்கள் புறக்கணிச்சாலும் சோசியல் மீடியால annamalai அவர்கள் பேசுனதா மக்கள் ரிப்பீட்டடா தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. annamalai அவர்கள் பேசினா திமுக நடுங்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஏன்னா annamalai அவர்கள் பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டுகள் இருக்காது, ஆணித்தரமா டேட்டாவோட annamalai அவர்கள் பதிலடி கொடுக்கறதுனால தான் திமுகவில் இருந்து இங்க இருக்கின்ற திராவிட கட்சிகள் எல்லாருமே annamalai அவர்களை அப்படியே வேப்பங்கொட்டையா அப்படியே annamalai அவர்களை விரோதியா வந்து சித்தரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.